என் பேர் ஸ்ரீஹரிநந்தன். நான் சந்தானம் வித்யாலயாவில் 11th standard படிக்கிறேன். போன 2-3 நாளைக்கு முன்னாடி எங்கள் பிரின்சிபல் மேம் வந்து எங்களுக்கு சர்ப்ரைஸ் இருக்குன்னாங்க. நாங்கள் என்ன சர்ப்ரைஸாக இருக்குன்னு ரொம்ப ஈகராக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கும் போது திடீர்னு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு நாளைக்கு முன்னாடி மெசேஜ் வருது, ஒரு ராக்கெட் லான்ச் இருக்குது. நாங்கள் என்ன ராக்கெட் லான்ச்சா, சரி வேறு யாராச்சும் தான் பண்ண போகிறாங்க போல், நம்மளாம் பண்ண போகிறது இல்லைன்னு போல் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு சரி எப்போ நடக்க போகுதுன்னே நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஒரு 11 o'clock போல் எங்களை கூப்பிட்டாங்க. நாங்கள் வந்து நாங்கள் தான் ராக்கெட் பண்ண போகிறோம்னு சொன்னோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
You all ready for the group picture? எவ்வளவு சோகமா முகத்தை வச்சுக்கணும்? எவ்வளவு சோகமா வச்சுக்கணும்? எல்லாரும் கையை எங்க வச்சிருக்கீங்க? ரெடி?
அதுக்கப்புறம் சரி டீம் டீமாக அப்புறம் ஒரு 55 55 மெம்பர்ஸாக பிரிச்சுட்டு நிறையா கதை சொல்லி எப்படி பண்ணணும், ராக்கெட்டில் எவ்வளோ பார்ட்ஸ் இருக்குது எல்லாத்தையும் சொல்லி எங்களுக்கு ரொம்ப ஒரு புது புதுசாக இன்ஃபர்மேஷன் எங்களுக்கு கிடச்சிது.
We are the ready. 1, 2, 3.
அதுக்கப்புறம் எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு நாங்கள் தான் அது வந்து பத்த இது பண்ணி ஃபயர் பண்ணி அது ஹைட்டாக போகும்போது எங்களுக்கு நாங்கள் பண்ணது தான் அவ்வளோ ஹைட்டுக்கு போகுது, அப்போனா நம்ம இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணால் நம்ம உண்மையான ராக்கெட்டே விடலான்னு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
இன்னும் ஃபிக்ஸ் பண்ணல.
இந்த இதில் வந்துட்டு வைக்கணும்.
Ready, சவுண்டா. 1, 2, 3.
ஃபஸ்ட்டு சொன்னாங்க பிரின்சிபல் மேம், அவங்க சொன்ன மாதிரியே சர்ப்ரைஸ் இருக்குன்னு. ஆனால் இந்த மாதிரி இருக்கும்னு எதிர்பார்க்கல. இந்த மாதிரி சொன்னனால இப்போ எங்களாலே வந்து ராக்கெட் உருவாக்க முடியுது. அதுவும் அந்த இக்னைட் பண்ண செகண்ட் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுவும் ரொம்ப ஹைட்டாக பறந்தோன்னே நம்மளாலேயும் ஒரு புதுசாக ஒன்று பண்ண முடியுது, நம்மளுக்கே ராக்கெட் பண்ண முடியுது அப்படின்ற ஒரு சந்தோஷம் இருந்தது.
6, 5, 4, 3, 2, 1, launch!
Aviation அதை பற்றி நாங்கள் தியரட்டிக்கலாக படித்தது போய் இப்போ எங்களுக்கு வந்து லான்ச்சிங் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான ஒரு நாங்களே ஸ்டூடெண்ட்ஸாக சேர்ந்து ஒரு டீமாக சேர்ந்து எல்லாருமே செஞ்சு எங்களுக்குள்ள ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணிக்கிட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
2, launch!
One, launch. Luckily it was, I mean, the
So வந்துட்டு நாங்கள் we are the creators, we are the makers and we are the launchers அப்படிங்கிறது வந்து ஒரு கோட் லைனாக சொல்கிறது வந்து போய் இப்போ நாங்களாக அதை பண்ணும்போது எங்களுக்கு அது ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு.